ஓம் குருபடி சன்னம், திருவடி சன்னம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 24/4/2024 சித்திரை மாதம் 11ஆம் நாள் புதன்கிழமை, தேய்பிறை பிரதம திதி நாள் முழுவதும். சுவாதி நட்சத்திரம் இரவு 12:42 வரை, அதன் பிறகு விசாக நட்சத்திரமாகும். சித்தி நாமயோகம் இரவு விடியற்காலை 4:38 வரை உள்ளது. பாலவ கரணம் நாள் முழுவதும் சித்தி யோகமாகும். நேத்திரம் 2 ஜீவன் 1 உள்ள நாள். விவாக சக்கரம் மேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி மேற்கு. நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். பிரதமை திதி சூனிய ராசிகள் துலாம் மகரமாகும். மீனராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். மிருகசீரிசம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கலைகள் கற்றுக்கொள்ள, கணித ஆரம்பம் செய்ய நல்ல நேரம், நல்ல நாளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.